அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிவகங்கை மாவட்ட செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PR Senthilnathan அவர்களுடைய வழியில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் 2026இல் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சியை அரியணையில் ஏற்றுவதற்காக இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று ரீதியான அரசியல் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு விதமான அரசியல் நோக்கர்கள் 2026இல் தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மக்கள் திரண்டு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய ஆட்சி என்பது மீண்டும் வர வேண்டும். எதற்காக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும்? என்றைக்கெல்லாம் அஇஅதிமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்திருக்கிறதோ அன்றைக்கெல்லாம் தமிழகத்தில் ஏழைகள் வாழ்ந்திருக்கிறார்கள், எளியவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வறியவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், சாமானியர்கள் ஏற்றம் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களும் இளம் பெண்களும் பாதுகாப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். சாதாரண விஷயமில்லை. கரை வேட்டிகளுக்கு காவல் நிலையத்திலே கட்ட பஞ்சாயத்திற்கு இடமில்லை. கனிம வள கொள்ளை கிடையாது, ஊழல் கிடையாது, மக்கள் விரோத போக்கு கிடையாது. காவல்துறையினுடைய அதிகாரம் அரசியல்வாதிகளுடைய கையிலே கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் மகாத்மா காந்தி விரும்பியதைப் போல ஒரு பெண் தனியாக இரவு நேரத்திலே சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தால் அதுதான் இந்த நாட்டிற்கான முழு சுதந்திரம் என்று சொன்னாரே, அந்த சுதந்திரம் தமிழகத்தில் ஒரு அமைதி பூங்காவாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலே இருந்தது. ஒப்பற்ற பல திட்டங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சிகளுக்கு முன்பாக அவர் ஆற்றுகிற உரையில் ஒரு துளியும் அப்பழுக்கு இருக்காது. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதையுமே குறிப்பிட்டு அம்மாவுடைய பேச்சிலே ஒரு மறைத்தோ குறைத்தோ மதிப்பிட்டு சொல்ல முடியாது. அவர்கள் பதிலே சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரோகமான விஷயங்கள் அனைத்தையும் புள்ளி புள்ளியாக புள்ளி விவரங்களோடு புத்தகங்களை படிக்காமல் பேப்பர் இல்லாமல் சட்டமன்றத்திலே பேசுகிற ஒரு வல்லமை பெற்ற புரட்சி தலைவி அவர்களுடைய ஆட்சி இந்த தமிழகத்திற்கு வேண்டும். இந்த தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலத்திலே நிகரற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய ஆட்சி பறிபோனாலும் பரவாயில்லை, தன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, மத்திய சர்க்கார் எவ்வளவு அதிகாரத்தோடு இருந்தாலும் மாநில உரிமை மீட்பிற்காக மத்திய சர்க்காருடைய பின்வாசல்ல எந்த நேரத்திலும் தொடர்பு வைத்துக் கொள்ளாமல் நெஞ்சுக்கு நேராக நிமிர்ந்து தமிழக உரிமைக்காக குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, மத்திய அமைச்சராக இருந்தாலும் சரி, நெஞ்சுரத்தோடு கேள்வி கேட்கக்கூடிய ஒரே வல்லமை பெற்ற ஒரு முதல்வராக தமிழகத்தில் ஒருவர் இருந்து பயணித்திருக்கிறார் என்றால் அது வீரப்பெண்மணி மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான். எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், கச்சத்தீவு மீட்பாக இருக்கட்டும், திமுகவால் பதிலே சொல்ல முடியல. அவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு பாயிண்டும் சட்டமன்றத்தில் காவிரி நீர் உரிமை மீட்பிற்காக தீர்ப்பாயம் வரை சென்ற விஷயங்களாக இருக்கட்டும், நடுவர் மன்றத்திற்கு சென்ற விஷயங்களாக இருக்கட்டும், உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற விஷயங்களாக இருக்கட்டும், விடுதலை புலிகளை ஆதரிக்கிற பொழுதும், விடுதலை புலிகளுடைய தடையை கொண்டு வருகிற பொழுதும், விடுதலை புலிகள் விஷயத்திலே சரியான விஷயத்தை சொல்லுகிற பொழுதிலும், எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய கருத்தை சுயமாக தைரியமாக எடுத்து வல்லமையோடு மத்திய அரசை மாநில உரிமைக்காக எதிர்ப்பதிலே தன்னுடைய ஆட்சி போனாலும், தனக்கு எதிராக மத்திய அரசு எந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்தாலும் கூட தைரியமாக கருத்தை தெரிவிக்கிற ஒரு முதல்வர் என்றால் தமிழ்நாட்டு வரலாற்றில் மட்டும் இல்லை, இந்திய வரலாற்றிலே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். மேற்கு வங்கத்துடைய முதல்வர் மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, ஆனால் அவர்கள் கூட தன்னுடைய ஆட்சிக்கு ஏதேனும் ஆபத்து வந்து விடுமோ என்று மத்திய சர்க்காருடைய பின்வாசல் கதவு வழியாக தொடர்பு வைத்திருக்கிறார் என்கிற சந்தேகம் அரசியல் நோக்கர்களிலும் மத்திய நாட்டு மக்களிடத்தும் இருக்கிறது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவி. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு தமிழ் தமிழ் என்று பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எப்பொழுதெல்லாம் தமிழகத்தில் இருந்ததோ அப்பொழுதுதான் அதிகமான ஆங்கில வழி பள்ளிகள் தமிழகத்திலே திறக்கப்பட்டது. ஆனால் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் எந்த பள்ளி தமிழகத்தில் இருந்தாலும், அது மத்திய பள்ளியாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷன் பள்ளியாக இருக்கட்டும், ஆங்கில வழி பள்ளியாக இருக்கட்டும், தமிழ் வழி பள்ளியாக, எந்த பள்ளியாக இருந்தாலும் அதிலே முதன்மை பாடம் தமிழ் இருக்க வேண்டும், தமிழை கட்டாயம் படிக்க வேண்டும் என்கின்ற மகத்தான உத்தரவை தந்த, தமிழுக்கு உண்மையான அங்கீகாரத்தை தந்தவர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். நினைச்சு பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, அமைதி பூங்காவான ஒரு ஆட்சி, பாதுகாப்பான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி மீண்டும் வளர வேண்டும். அதற்காகத்தான் மிகப்பெரிய அளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே ஒரு கூட்டணி மலர்ந்து மிகப்பெரிய ஆட்சி மீண்டும் புனிதவதி புரட்சித் தலைவருடைய ஆட்சி நிச்சயம் மலரும். அப்பொழுது தமிழக மக்கள் நிம்மதியாக பாதுகாப்போடு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளோடு அடிப்படை வாய்ப்புகளோடு வாழ்வார்கள் என்பது நிச்சயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.